உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று பெருங்கூட்டு பெருவர்க்க ஆட்டுக்காரி ரக காரி மாடுங்க. இந்த காரி மாடு பார்த்திங்கன்னா காளைக்கு சேர்க்கப்பட்டிருக்குங்க. இன்னும் சினை பார்த்திங்கன்னா உறுதி செய்யவில்லை. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கைப்பச்சிகளும் கிடையாது, எந்த ஒரு குழைப்பழுதும் கிடையாதுங்க. இந்த உம்பளச்சேரியிலே இது வந்து ஆட்டுக்காரி ரகங்க. இந்த ஆட்டுக்காரி ரகங்கிறது வந்து முழு மயிலையாகவும் இல்லை முழு காரி நிறமாகவும் வருங்க. நல்ல ஒரு தரமான பசு, நல்ல கம்பீரமான உடல் அமைப்பு, உடல் வாகு, நல்ல கை கால் சுத்தமான, எந்த ஒரு குழைப்பழுதும் இல்லாத தரமான ஆட்டுக்காரி ரக உம்பளச்சேரியின் ஆட்டுக்காரி ரக மாடுங்க. ஒரு சினை மாடு, நல்ல பெருங்குட்டு பெரு வர்க்கத்தில், நல்ல பால் வர்க்கத்தில் உள்ள மாடு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த சினை பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த சினை பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.